மூன்றாம் பரிசு பெறும் ஊர் திருவிருத்தாம்பள்ளி.
இல்ல இங்க
நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குவோர் செல்லத்துரை. நான்காம் பரிசு வென்ற அணி ULAGANKULAM பி. ஐந்தாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் விஜயகுமார் ULAGANKULAM.
இருபத்தஞ்சாயிரம் கிடச்சிக்கல.
ஐந்தாம் பரிசு பெற்றது புலவன் குடியிருப்பு. ஆறாம் பரிசு ஐந்தாயிரம் வழங்குபவர் பென்னி ஜெபாஸ்டோர் இடையன்குளம் தேவநாயகத்தில் பெற்று சென்ற இந்த ஆறாம் பரிசு.
அல எங்க
ஏழாவது பிரைஸ்
எடுத்தாச்சே.
ரூபாய் ஐயாயிரம் பெற்றது ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப். எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பி பிரபாகர் ULAGANKULAM அயன் சிங்கம்பட்டி. நடுவர்களுக்கான பொன்னாடை வழங்க உள்ளோம். ஆகவே நடுவர்கள் அனைவரும் எங்களது இந்த சிறிய மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேலை இருக்கா?
திரு தாமஸ் அவர்களுக்கு தங்கத்துரை அவர்கள் இந்த பொன்னாடை அணிவிப்பார் என்று கூறுகிறோம். திரு பிரகாஷ் அவர்களே வரவேற்கிறோம். திரு பொன்பாண்டி அவர்களையும் வரவேற்கிறோம். திரு முத்துக்குமார் அவர்களையும் வரவேற்கிறோம்.
அதால
திரு பூசாப்பன், திரு கௌசிக், திரு பீர், திரு ரியாஸ் அனைவரையும் எங்களது காமராஜர் நற்பணி மன்றம் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு தாமஸ், திரு பிரகாஷ், திரு பொன்பாண்டி, திரு முத்துக்குமார், திரு புசாப்பன், திரு கௌசிக், திரு பீர், திரு ரியாஸ்.
போதுல நீ போல போட்டுட்டு போலையா? நீங்க
போங்கள, நீ போங்க
போங்கள. இல்ல எந்திங்க இதை கொஞ்ச நேரத்துல எட்டி மீச்சிருவேன்.
சரி.
எங்க போறா?
யார் கூட? இல்ல யார் கூட?
இந்தாம்டா போன அப்படி மச்சினி
மேல வேலை நெட்டு கிடைக்கும். மணி மணி எத்தனை? பதினொன்று ஆயிட்டோ? ஆ ஆ உண்மையாவா?
உங்களை யார் விடுவா? என்ல பெட்ரோல் இல்ல, என்ல பெட்ரோல் இல்ல சொல்லிட்டேன்.
பத்து தான் இல்லை,
ஏன்னா பெட்ரோல் போடாம இருந்தா சொல்லுங்கடி, நான் வேணா விடுதேன்.
பெட்ரோல் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா எப்படி போக வண்டி?
அந்த ஐம்பது ரூபா எது தெரியுமா? போன தெரியுமா? கறி வாங்க கொடுக்கவே இல்லை துட்டு.
அப்போ
வாங்கிட்டு வந்துட்டேன். அவன் கேட்கல, நானும்
ஐம்பது ரூபா கொடுப்போம்.
திருட்டு போதி.
ஊர்ல சாப்பிடக்கு தனியாக காசு கேளு.
கேட்பேன்
எவ்வளோ கேட்பேன்?
மூணாயிரம் கேட்பேன். ஐநூறு நாளாக சொல்லி
நானூறுவாவது கேள்ல. கூட நூறுரூவா கேளமுல. இல்லை கேள, பெட்ரோலுக்காக முன்னாடி கேளு.
பெட்ரோலுக்கு இங்க இருந்து வர
சும்மா கேட்க வேண்டியதானப்பா.
தர மாட்டாங்க.
என்னது?
பெட்ரோலுக்கு அந்த இதுதான் ஓடையிலேருந்து வர்றது என்ன தம்பி பெட்ரோல் காசு வரும்.
யாரு?
இங்கெல்லாம் இருக்கப்பட்டவனை தான் கேட்கலாம்.
எனக்கு எப்ப எனக்கு புனைக்கு ஐநூறுரூவா தந்தது சொல்லிட்டேன்.
நீ தூங்க தானே செஞ்ச காலையில இருந்து நான் தானே பார்த்த. அப்புறம் நீ அஞ்சு மணி நேரம் பார்த்துருக்கா.
கொட்டையை அடிச்சுடுவேன். அது அது இவன் மாடி நீ அவன் இவன்ட்ட ஐநூறுரூவா வாங்கிக்க.
எனக்கெல்லாம் தெரியாது. அவனுக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஐநூறுரூவா அனுப்பா.
திரு எபனேசர் அவர்களுக்கு
எனக்கு தெரியாது. நீ ரெண்டு பேரும் போன்
ஜோயல் இந்த பொன்னாடை வழங்குவார்.
ஏன்டா பூனை போனடி புண்டான் அவனை அடிச்சு.
இப்போ எதுக்கு போயிருக்காங்க தெரியுமா?
அவன் பிறந்த நாள் ஒப்பேத்திட்டான் ஆயிரம் ரூபா கொட்டடிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆஹா, எழுநூத்தம்பது ரூபா அவ்வளோதான்.
அங்க ஐநூறுரூவா தான் முட்டை, ஏழ்நூறுவா அவ்வளோ.
எழுநூத்தம்பது ரூபா, எழுநூறுவா அசால்ட்.
எப்படினாலும் நம்மளுக்கு தான் வாங்கி தர போறான். வேலை கேட்கட்டும், வேலை கேட்கட்டும்.
இந்த விளையாட்டை நாம் நல்லபடியாக நடத்தி தர நமக்கு உதவிய சேர்மாதேவி
நைட்டு நூறுரூவா தந்துரு, நூறுரூவா தந்துரு.
அதான் அவன் தந்தா ஐநூறுரூவா தான் எடுக்கணும், வேற வழி இல்லை.
காவல்துறைக்கும் மிக்க நன்றி.
உங்க ஐயா இருபதாயிரம் போட்டிருக்காரு, நூறுரூவா கேள்ல சும்மி.
நீ போய் கேள. நூறுரூவா கேட்டா ஆயிரம் ரூபா கொடுப்பாரு.
திரு முருகேசன் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு தாவித் ராஜா அவர்கள்
ஆ
நூறுரூவா கேட்டா ஆயிரம் ரூபா தூக்கி கொடுப்பாரு.
இந்த பொன்னாடையை அன்பளிப்பாக வழங்குவார்.
ஆ பிளாக் ஃபாரஸ்ட் வெட்டிடலாம்.
நான் காலேஜ்ல நாளைக்கு பண்ணணும்னு நான்ல பிள்ளைகள்ட்ட பேசணும்னால
என்னது?
சேரன்மாதேவி காவல்துறைக்கு எங்களது
யாரும் பேச ஒருத்தரும் பேசல பிள்ளைகள்ட்ட.
எதுக்கு?
டீச்சர்ஸ் டேக்கு திங்கக்கிழமை கொண்டாடலாம் அப்படின்னாவ.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கொண்டாடிட்டோம், ஸ்டோரி போட்டுருந்தோம்ல.
அப்படியா? ஆ ஆ திங்கக்கிழமை தான் எங்கள் காலேஜில் கொண்டாடணும்னு சொன்னாவ. சரி, கேக் எதுவும் வாங்கினா வாங்கிட்டு வாங்க, ஹெச்ஓடி கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாரையும் வச்சு எடு வெட்டலாம் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஜோயலுக்கு ஒரு பொன்னாடை போட்டுருங்க.
பக்கத்து கிளாஸ் ரெண்டு கிளாஸ்லேயும் ஒரு கேர்ள்ஸ் பாய்ஸ் சேர்ந்து ரெண்டு கிலோ வெட்டுதாமா. இப்போ எங்கள் கிளாஸில் ஒருத்தரும் பேசலை, ஒன்றும் செய்யலை.
இப்படிதான் இருக்கணும்.
ஒருத்தர் ப- பையன்லேயே ஃபுல்லாக ஒழுங்காக பேச மாட்டேங்காங்க.
ஒழுங்கா வையம்ல, எங்கெல்லாம் வச்சிருக்க?
எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குவார் பி பிரபாகர் ULAGANKULAM, அன்னை ரெசார்ட் கன்னியாகுமரி. எங்க இருந்தாலும் மேடை கருமை வரும் கேட்டுக்கொள்கிறோம். எட்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குவார் பி பிரான்சிஸ் ஜோன் ULAGANKULAM. அவரும் மேடை கருமையுமே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜோன் எங்க? ஜோன் ஜோன் எங்க?
வடை எப்படியும் ரேட் வரும்ல
எனக்கு நூற்றம்பது ரூபா கொடுத்துருங்கடி.
நூற்றம்பதா?
அம்மா சாப்பிடைக்கு நூறு தருவான், ஐம்பது ரூபா தருவாங்களா?
டிவிக்கு தலைவர் ஜோன் இந்த பொன்னாடை எபனேசர் வழங்குகிறார்.
நான் நூற்றம்பது ரூபா பெட்ரோல் போட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்.
எங்களை விட்டுட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு போகிறான்.
ஆ ஏய் சாப்பிட போகல,
எங்களை விட்டுட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு போகிறான். சாப்பிட போவோம், போடு போவோம்,
வயிறு வேற வலிக்கல.
ஒன்றா போகணும். இன்னைக்கு தலையினே போகணும். நான் போனேன் பார்த்தியா எங்கே போய் கிடக்கான்னு.
ஏய்க்கு தலைனா
நேற்றே போகணும்னு நினச்சோம்ல, எப்படி குயும்பு தான் வண்டி கேட்க
கல்ல கூதி தானே
அது எப்படி கூடாமல் போவோம்.
நீ போயிருக்கியடே கல்ல கூதிலா.
சொன்னியே போவோம். நான் கா காணாம போனோம்.
வயிறு
அங்கே ஜூஸ்
கருணாலமே விட்டு தான் போயிருக்கிய. ஜூஸ் குடிச்சிருக்கிய ஒத்தையில.
எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குவோர்
சொன்னியே ஜூஸ் குடிக்கல.
இப்ப என்ன
பி
கடையில் போய்
சொன்னியா எங்களா
பிரபாகர் உலகங்குளம்.
இருந்து கதை தான் பேசிட்டு இருந்தோம். ஜூஸ் கடையில் போய் இருந்து
ஐயரு இதான் பெருசா விட்டியா பெரிய பிராடா வைக்கிய.
நீ போமா போ. பெட்ரோல் தான் நூற்றம்பது ரூபாய்க்கு போடுறதா சொன்னி.
ஆமா புண்டை
ஆ
எட்டாம் பரிசு அயன் சிங்கம்பட்டி. எல்லாரும் வாங்க. அயன் சிங்கம்பட்டி எங்க இருக்கீங்க?
ஆ வந்தா என்ன போனா என்ன?
அயன் சிங்கம்பட்டி,
ஓடி
ஆ என்ன பண்ணுக்கு
ஆறல
ஏன் வந்தா என்ன? தூக்கம் வருதோ?
தூக்கமா வரல.
அயன் சிங்கம்பட்டி எங்க இருக்கீங்க?
வேற என்ன புண்டை வா.
வீட்டுல வேலை நடக்கும்.
அவ வா பெருமாள் குளம் போவோம்.
ஜெயிக்கு அங்கேவா இருக்கா?
அயன் சிங்கம்பட்டி.
உனக்கு இருக்கால மேட்சா?
எனக்கெல்லாம் கிடையாது. அவ டைம் பேசுவேன் ஒரு எப்படி டைம் பேசுவ?
எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பி பிரபாகர் உலகங்குளம், அன்னை ரிசார்ட் கன்னியாகுமரி. வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு we Francis
வா பிரேசி.
இது தொடர்ந்து மூணு பிரைஸு.
John Ulagankulam.
ஆமா சரி தூக்கிட்டு வா.
ஃபஸ்ட்டு ஒன்றா ஏழு ஒன்று, அடுத்து மூணு ஒன்று.
ஆ
First second third, first third fourth.
Thiru David Raja, we Joel, Vetridurai, Keezhupurani,
ஏழாம் பிரைஸ் ஒன்று, மூணாம் பிரைஸ் ஒன்று.
ஏழை பிரைஸ் இடைங்களுமா?
Raman,
ஆமாம்,
ரெண்டு பிரைஸ்.
Gnanaraj
அப்போ சின்னது சேர்த்து மூணு
மூணு.
ஆகியோர் ஸ்டேஜ் பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போடு. பைசா ஒன்று பெருமை வா ஒத்த
பால்ராஜ், தர்ணி, விஜயகுமார், செல்லத்துரை, சின்னத்துரை, துரைசாமி நாடார், முருகப்பெருமாள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
போல போய் கப்புக்குள்ள ஐயா வந்துட்டாரோ? தேவலா கேட்கேன். வந்த மாதிரி இல்லைல்ல.
அனைவரும் உங்க கரகோஷத்தை எழுப்புங்கள். எட்டாம் பரிசு அயன் சிங்கம்பட்டி வழங்குவோர் பிரான்சிஸ் ஸ்டோன்.
இந்த நேரத்துல மியூசிக் போடுறது நீ
ஐயாயிரம் வழங்குவது பி பிரபாகர் உலகன்குளம்.
உரையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐந்தாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குவோர் பி பிரபாகர் உலகன்குளம். வெற்றி கோப்பை வழங்குவோர் பி பிரான்சிஸ் ஸ்டோன் உலகன்குளம். பரிசு பெறும் அணி அயன் சிங்கம்பட்டி.
இல்ல கப்பு மாத்தி கொடுக்கல.
ஏழாம் பரிசு ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம். வெற்றி கோப்பை வழங்குபவர் டி தாவித் ராஜா உலகன்குளம். ஏழாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பால்ராஜ் தொழிலதிபர் புலவன் குடியிருப்பு.
யாரும் ப்ளஸ்னா
ஏழாம் பரிசு ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம். பரிசு தொகை ரூபாய் ஐயாயிரம். கோப்பை வழங்குபவர்
இந்த அங்கே ஐயா போயிட்டாரு.
தாவீது ராஜா.
ஆறாம் பரிசு தேவநாயகப்பேரி அடுத்தபடியாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தேவநாயகப்பேரி தேவநாயகப்பேரி நீங்கள் அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தேவநாயகப்பேரி ஆறாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பென்னி ஜபா ஸ்டோர் இடையன்குளம். ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பென்னி ஜபா ஸ்டோர் இடையன்குளம்.
அந்த பையன் தெரியவா நினைச்சு ஆட்டு போறான்.
ஆறாம் பரிசு தேவநாயகப்பேரி. பரிசு கோப்பை வழங்குபவர் we Joel Ulagankulam. பரிசு தொகையை வழங்குபவர் பென்னி ஜபா ஸ்டோர் இடையன்குளம். ஐந்தாம் பரிசு புலவன் குடியிருப்பு. புலவன் குடியிருப்பு கொஞ்சம் வாங்க. ஐந்தாம் பரிசு புலவன் குடியிருப்பு. ஐந்தாம் பரிசு புலவன் குடியிருப்பு. ஐந்தாம் பரிசு எம் வெற்றித்துறை கீழ உப்பரணி. ஐந்தாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் எம் வெற்றித்துறை கீழ உப்பரணி. பரிசு தொகை வழங்குபவர் விஜயகுமார் உலகன்குளம் இந்தியன் ரயில்வேஸ். ரூபாய் ஐயாயிரம் பரிசு வழங்குபவர் விஜயகுமார். வெற்றி கோப்பை வழங்குபவர் எம் வெற்றித்துறை கீழ உப்பரணி. பரிசு பெறும் அணி புலவன் குடியிருப்பு. புலவன் குடியிருப்பு நல்ல ஒரு மேட்ச் அது. நான்காம் பரிசு உலகன்குளம் பி அணியினர். நான்காம் பரிசு உலகன்குளம் பி அணியினர்.
ஏழு வெளியே போ.
நாலாவது பிரைஸ் உலகன்குளம் பி அணியினர். சீக்கிரம் வாங்கப்பா.
என்னங்க?
உலகன்குளம் பி அணியினர் நான்காம் பரிசு உலகன்குளம் பி அணியினர். நான்காம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் ராமன். நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர் செல்லத்துரை தொழிலதிபர் புலவன் குடியிருப்பு.
போடா லூசு முண்டை.
திரு செல்லத்துரை தொழிலதிபர் புலவன் குடியிருப்பு. பரிசு தொகை ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர்
போட்டோவா வீடியோவா?
செல்லத்துரை. நான்காம் வெற்றி கோப்பை வழங்குபவர் ராமன் ஸ்ரீ கோவிந்தபேரி.
ஆ சரி டாட்டா போடு.
எல்லாம் வீடியோ தான் எடுத்திருக்கான்.
போட்டோ யாரெல்லாம் எடுத்தா?
வீடியோ தான் எடுத்திருக்கான்.
போட்டோக்கு மெமரி கார்டு தரணும். அப்போ
வெயில் அடிக்கும்.
சம்பளம் உண்டோ?
நான்காம் பரிசு உலகங்குளம் பி அணியினர்.
எப்படியாம போய் விடணுமாப்பா வீட்டுல வைத்தியத்தை கூதியா இருக்கு.
பரிசு தொகை ரூபாய் எட்டாயிரம் வழங்குவோர் செல்லத்துரை.
தெரியாம நான் வீட்டுக்கு போக வேண்டியதுல பிடிச்சிட்டானே.
நான் போய் ஒரு வாரம் ஆகுதுல.
ஏலே
ஏழு ஏழு ஒரே நிமிஷம் வா.
மூன்றாம் பரிசு திருவிருத்தாம்பள்ளி. மூன்றாம் பரிசு திருவிருத்தாம்பள்ளி.
ஏழு ஓரமா என்ன எடுங்களா? ராபின்னா ராபின்னா ஓரமா என்ன எடுங்களா? புண்டாவல அங்க தெரியணும்ல. போக புண்டையலாம்
மூன்றாம் பரிசு திருவிருத்தாம்பள்ளி. அந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மூன்றாம் பரிசு பரிசு தொகை ரூபாய் பத்தாயிரம் வழங்குவோர் சின்னத்துறை தொழிலதிபர் மேலவுப்பூர்ணி. வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ஞானராஜ் அவர்கள். மூன்றாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் ஞானராஜ் பில்டிங் கான்ட்ராக்டர் உலகங்குளம்.
போலீஸ் வச்சு போட்டோ எடுக்கான வரல அங்க
திருவிருத்தாம்பள்ளி. மூன்றாம் பரிசு திருவிருத்தாம்பள்ளி.
போனோடி பாடுறேன்.
அவன் மனுஷன் ஏழு அவர் கூட உட்கார வச்சு எடுப்பாருன்னு பார்த்தா அவரே வச்சு
அடுத்தபடியாக இரண்டாம் பரிசு உலகங்குளம் ஏ அணியினர். இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைஞ்சாயிரம் பரிசு தொகை வழங்குபவர் ஏ துரைசாமி நாடார், பிரபல தொழிலதிபர் மேலச்செவல். இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் எம் பெலின். இரண்டாம் பரிசு உலகங்குளம் ஏ அணியினர்.
பரவ சொல்லேன் பறவை லைவ் முடிச்சுட்டு ஒருத்தர் வந்தாவளா யாரை கேட்பேன்னு தெரியுதுல காலேஜ்க்கு வியாழக்கிழமை
எங்க எங்க வந்தாங்க வந்தாங்க. வியாழக்கிழமையா? வியாழக்கிழமை தெரியலையே, பார்க்கலையே.
பையனாவா
போய் நாய்க்கு
போனடி.
அம்பியார்ல எந்த ஊர் சொல்ல, எந்த ஊர் சொல்ல.
உலகங்குளம் காமராஜர் நற்பணி மன்றம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மின்னொலி கபடி போட்டியில் முதல் பரிசை பெற்று செல்வது இடையன்குளம் அணி. இவர்களுக்கு முதல் பரிசு இருபதாயிரம் ரூபாய் வழங்குபவர் ஐ முருகப்பெருமாள் பூதத்தாங்குடியிருப்பு. முதல் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு எம் எம் துரை உலகங்குளம்.
இருக்குல்ல பையன்
முதல் பரிசு இந்த கபடி விளையாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கபடி போட்டியில் முதல் பரிசு பெறும் அணி இடையன்குளம் அணி. பரிசு தொகை ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் முருகப்பெருமாள்.
எல்லாம் நம்ம ஆரம்பிச்சது இப்போ எல்லாம் அங்கே பாரு போனா கெட்டு கெட்ட கலை தான் தலப்பா கட்டி
யார் கட்டினது?
நம்ம தானே பிள்ளை கட்டணும்.
என்னது?
போஸ்ட் போட்டோம்ல தலப்பாட்டி கப்புல போய் உள்ள முன்னாடி தூக்கி நிக்காங்க.
ஐ பொன்னாடை யார்கிட்ட நடந்தலாம்?
சிறந்த அஃபென்ஸ் பிரைஸ் வந்து சஜின் இடையன் சுஜின் சுஜின் இடையன்குளம் சிறந்த அஃபென்ஸ்.
வானம் அவளை கொடுத்துரு.
கொடுங்க கொடுங்க. சிறந்த அஃபென்ஸ் சஜின். சிறந்த டிஃபென்ஸ் அஞ்சான் உலகன்குளம். சிறந்த டிஃபென்ஸ் அஞ்சான் உலகன்குளம். சிறந்த டிஃபென்ஸ் அஞ்சான் உலகன்குளம். அருமையான ஆட்டம் அனைவரும். சிறப்பு நன்கொடை கொடுத்த கோயில் பிள்ளை பாண்டியன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை எங்கள் தாவீது ராஜா அவர்கள் இந்த பொன்னாடையை அணிவிப்பார் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
எவ்வளவு நேரமா ஓட விடணும்? ஒரு ஒரு தூரம் போற
இங்கே அன்பளிப்பு கொடுத்த செயற்கை ஆதிகுளத்திற்கு எம் நவீன் சாம்ராஜ் அவர்களுக்கு நன்றி. டி ஷர்ட் மேடை தந்த டி ஜெனிஸ் அவர்களுக்கு நன்றி. ஒளிவெளி அமைத்து தந்த திரு எம் தனசிங் அவர்களுக்கு நன்றி. பொன்னாடை தந்த திரு எஸ் ரத்தீஷ் அவர்களுக்கு நன்றி. நடுவர் திரு ஜி ரஞ்சித் விஸ்வாசம் அவர்களுக்கு நன்றி.
ஆஃப் பண்ணல என்ன?
வெடி திரு ஜான் தேவநாயகர் அவர்களுக்கு நன்றி.
ஆஃப் பண்ணல. யாரும்
பந்தல் ஒய் ஞானசேகர் அவர்களுக்கு நன்றி.
அப்படிட்டா
கேமரா திருவேமோகன் அவர்களுக்கு நன்றி. மேலும் ஆல்பர்ட் ஊடகரை அவர்களுக்கு நன்றி. மேலும் சிறப்பு நன்கொடை தந்த கோயில் பிள்ளை பாண்டியன் அவர்களுக்கு நன்றி. இளைய பெருமாள் அவர்களுக்கு நன்றி. தங்கம் கேபிள் ஆபரேட்டர் அவர்களுக்கு நன்றி. செல்லத்துரை சடையபுரம் அவர்களுக்கு நன்றி. யோசேப்பு தேவநாயகபேரி அவர்களுக்கு நன்றி. ஜெயபால் இடையங்குளம் அவர்களுக்கு நன்றி. ஜப கிதியோன் அவர்களுக்கு நன்றி. சாமுவேல் பாக்கியராஜ் அவர்களுக்கு நன்றி. பாஸ்கர் உலகங்குளம் அவர்களுக்கு நன்றி. ராமதாஸ் உலகங்குளம் அவர்களுக்கு நன்றி. செல்வகுமார் அவர்களுக்கு நன்றி. தெங்கில் இடையங்குளம் அவர்களுக்கு நன்றி. முத்துக்குமார் பிள்ளைகுளம் அவர்களுக்கு நன்றி.
ஏய் சப்புறாங்க.
நவீன் தூத்துக்குடி அவர்களுக்கு நன்றி.
ஏ புண்டை அடி என்ன அடிக்கலையோ?
கடல்மணி வடக்கிடையங்குளம் அவர்களுக்கு நன்றி. ஜானகி பஞ்சாயத்து தலைவர் அவர்களுக்கு நன்றி.
நிறையா இருக்க.
ஏ கூட போறடிக்க ஏல போறியா?
திரு முருகப்பெருமாள் அவர்களுக்கு நன்றி. திரு துரைசாமி நாடார் அவர்களுக்கு நன்றி. திரு சின்னத்துரை அவர்களுக்கு நன்றி. திரு செல்லத்துரை அவர்களுக்கு நன்றி.
சரி பாப்மாலை வார.
திரு விஜயகுமார் அவர்களுக்கு நன்றி. திரு பென்னி அவர்களுக்கு நன்றி.
என்னது உங்களெல்லாம் போட முடியாது.
திரு பால்ராஜ் அவர்களுக்கு நன்றி. திரு பிரபாகர் அவர்களுக்கு நன்றி. திரு எமன்துரை அவர்களுக்கு நன்றி. திரு பெரின் அவர்களுக்கு நன்றி. திரு ஞானராஜ் அவர்களுக்கு நன்றி. திரு ராமன் அவர்களுக்கு நன்றி. திரு எம் வெற்றித்துரை அவர்களுக்கு நன்றி. திரு we Joel அவர்களுக்கு நன்றி.
புண்டமன் தூரமா ஏன் இது வச்சிருக்கேன் புண்டமனே.
திரு தாவீது ராஜா அவர்களுக்கு நன்றி. திரு பிரான்சிஸ் பிரவீன் அவர்களுக்கு நன்றி. சிறப்பு பரிசு கொடுத்த திரு பிரவீன்ராஜ் அவர்களுக்கு நன்றி. திரு மெட்டல் மெடல் அண்ட் சிறந்த ஆட்டக்காரர் பரிசு தந்த வேல்ராஜ் நாராயண அவர்களுக்கு நன்றி.
மூணு பேர் வாங்கலாம் சொல்லுங்க. லைவ் ஓடிட்டு பொன்னாடைக்கு வாங்கலாம் பிடிச்சிருந்தா முடிங்க. பொன்னாடைக்கு வாங்க. இப்ப நாங்க ஆ சரி, பைசா ஏட்டா வேணும்.
யாருல
நீ வாங்கல நாங்க ஆ இந்த வாங்க.
நானும் வரல, நானா வரலப்பா.
நான் வரல பாட்டி பிள்ளையால நீ
நீ மட்டும் போட்டா போயிட்டு வா.
வாங்கிட்டோன்னா எங்களுக்கு பொண்ணு எங்களுக்கு பொண்ணாடா வாங்கிட்டாலும் வா.
ஆமா, எங்களும் சேர்த்து வாங்கிட்டானா மானே.
நாங்களாம் உம்மால ஒப்பையில பிறகு
அதுக்கு தான் வச்சிருக்கேன். லூசு புண்டை ஹீட் ஆகுது பாரு. அணைச்சிட்டே அவ்வளவுதானா? இல்ல அப்படிட்டா
சட்டுதாயே.
புண்டாமனே
நான் போறேன்.
உன்னால அவ்வளவுதானா?
ஒரு நாலாயிரம் ரூபாய் யாருக்கும் ஜிபே பண்ணல, அவங்க கவர் பண்ணுவாங்க.
இல்ல அவன வரலையான்னு சொல்லிரு சரியா? வேணா கையில வேணா வாங்கிட்டு வந்துரு.
வா கையில அடிப்புண்ட.
அப்ப இது என்ன பைத்தியம் அணைச்சு போட்டுட்டா?
ஆனாலும் என்ன ஈக்கல அது.